வணக்கம் நண்பர்களே, welcome to Sattam and Vinoth. இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ சாதாரண வீடியோ இல்ல. 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் களம் இப்பவே பத்தி எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அதிரடி அறிவிப்புகளை விடுறாரு, இன்னொரு பக்கம் தளபதி ஸ்டாலின் இது வெறும் ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் இனிமேதான்னு சொல்லாம சொல்றாரு. இன்னைக்கு இந்த ஸ்பெஷல் வீடியோல திமுக 2026 தேர்தலுக்காக ரகசியமா தயார் பண்ணிட்டு இருக்கிற மெகா தேர்தல் வாக்குறுதிகள், அதாவது மெகா மேனிஃபெஸ்டோ பத்தி தாங்க முழுசா பார்க்க போறோம். இந்த வீடியோல என்னென்ன இருக்கு? மகளிர் உரிமை தொகை 1000 இனி 1500 ஆகுமா இல்ல 2000 ஆகுமா? யாருக்கெல்லாம் புதுசா கிடைக்க போகுது? கேஸ் சிலிண்டர் அதிமுக 3 இலவசம்னு சொன்னா திமுக 4 கொடுக்குமா இல்ல பாதி விலை மானியமா? கல்வி கடன் ரத்து, லட்சக்கணக்கில் வங்கியில் கடன் வச்சிருக்கிற மாணவர்களுக்கு ஒரு குட் நியூஸ் காத்திருக்கு, முழு கடனும் தள்ளுபடியா? காலேஜ் மாணவர்களுக்கு ஜாக்பாட், போன முறை ஸ்கூல் பசங்களுக்கு லேப்டாப், இந்த முறை காலேஜ் பசங்களுக்கு டேப் மற்றும் ஃப்ரீ இன்டர்நெட் வருதா? கனவு இல்லம், சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு இடமும் கொடுத்து வீடும் கட்டித்தர போறாங்களா? பழைய பென்ஷன் OPS, அரசு ஊழியர்கள் பல வருஷமா போராடுற அந்த பழைய பென்ஷன் திட்டம் இந்த முறை கன்ஃபார்ம் ஆகுமா? மின்சார கட்டணம் 100 யூனிட் இலவசம்ங்கிறது 200 யூனிட்டா மாறுமா? விவசாயிகள் பயிர்க்கடன் மற்றும் நகைக்கடன் தள்ளுபடி லிஸ்ட்ல யார் யார் இருக்கா? மகளிர் பஸ் பயணம், டவுன் பஸ் மட்டும் இல்லாம இனிமேல் எக்ஸ்பிரஸ் பஸ்ஸிலும் பெண்களுக்கு இலவசம் வருமா? மருத்துவம், கலைஞர் காப்பீட்டு திட்டத்துல கவரேஜ் தொகை 10 லட்சமா உயருமா? இது எல்லாத்தையும் விட முக்கியமா சட்ட ரீதியா இந்த வாக்குறுதிகள் சாத்தியமா? நிதி நிலைமை இடம் கொடுக்குமா? இது வெறும் அரசியல் பேச்சில்ல, ஆதாரம் மற்றும் தரவுகளோட அலச போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இதுல சொல்ற ஒரு தகவல் உங்க வாழ்க்கையையே மாத்தலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Sattam & Vinoth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க அலசலாம். பாகம் 1, அரசியல் களம் மற்றும் தேர்தல் பின்னணி. 2021 vs 2026. போன முறை சொன்ன வாக்குறுதிகள் எதெல்லாம் நிறைவேற்றப்பட்டது? உதாரணமா விடியல் பயணம், காலை உணவு திட்டம். எதெல்லாம் இன்னும் பாக்கி இருக்கு? போட்டி எப்படி இருக்கு? அதிமுக vs திமுக போட்டி. அதிமுக ஏற்கனவே 3 கேஸ் சிலிண்டர் இலவசம், பென்ஷன் உயர்வு அறிவித்து விட்டதால் திமுக அதைவிட பெரிய அறிவிப்பை வெளியிட வேண்டிய கட்டாயம். மேனிஃபெஸ்டோ கமிட்டி, கனிமொழி MP தலைமையிலான குழு என்ன செய்து கொண்டிருக்கிறது? மக்களிடம் எப்படி கருத்து கேட்கிறார்கள்? பாகம் 2, உறுதி செய்யப்பட்ட மெகா திட்டங்கள். அரசு ஊழியர்கள் TAPS, Tamil Nadu assured pension scheme. இது பழைய பென்ஷனுக்கு இணையானது. கடைசி சம்பளத்தில் 50% கேரண்டி. இது அரசு ஊழியர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. மாணவர்கள் டெக் அப்கிரேட், கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் அல்லது டேப்லெட் வழங்கும் திட்டம். இது டிஜிட்டல் கல்விக்கு மிக முக்கியம். மகளிர் உரிமை தொகை 2.0, விடுபட்டவர்கள் சேர்க்கப்படுவார்கள். தொகை 1200 அல்லது 1500 உயர்வதற்கு அதிக வாய்ப்புள்ளது. பாகம் 3, சமூக நலம் மற்றும் உட்கட்டமைப்பு. கலைஞரின் கனவு இல்லம், குடிசை இல்லாத தமிழ்நாடு, வீடு கட்டும் மானியம் 5 லட்சமாக உயர வாய்ப்பு. காலை உணவு திட்ட விரிவாக்கம், அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை விரிவாக்கம். தொழில் முனைவோர், MSME மற்றும் ஜவுளித்துறைக்கு 20% மானியம். பாகம் 4, எதிர்பார்க்கப்படும் அதிரடி இலவசங்கள். கேஸ் சிலிண்டர், சிலிண்டருக்கு 500 ரூபாய் மானியம் அல்லது வருடத்திற்கு 4 சிலிண்டர் இலவசம். கல்விக் கடன் ரத்து, இது இளைஞர்களை கவர திமுக கையில் எடுக்கும் மிகப்பெரிய ஆயுதம்.
விவசாயி கடன் தள்ளுபடி, கூட்டுறவு வங்கிகளில் வாங்கிய கடன்கள் தள்ளுபடி. மின்சாரம் 100 யூனிட், 150 அல்லது 200 யூனிட் இலவசமா? மாதாந்திர கணக்கெடுப்பு முறை வருமா? பாகம் 5, சட்ட பார்வை மற்றும் முடிவுரை. சட்ட ரீதியான அலசல். இலவசங்கள் கொடுப்பது பற்றி சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறது? இலவசங்கள் வெர்சஸ் நலத்திட்டங்கள். நிதி நிலைமை. தமிழ்நாட்டின் கடன் சுமை என்ன? இந்த திட்டங்களுக்கு பணம் எங்கிருந்து வரும்? மக்கள் கருத்து. தெருமுனை பேட்டிகள் அல்லது கமெண்ட் செக்ஷன்ல மக்கள் என்ன கேட்கிறார்கள்? முடிவுரை. 2026 தேர்தல் ஒரு இலவச திருவிழா. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்ததும் இன்னும் டீட்டெயிலா பேசுவோம். நண்பர்களே, இந்த வீடியோ அலசல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இதுல எந்த திட்டம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு தோணுது? கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம Sattam & Vinoth சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.